ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Pattu Amma. இன்றைக்கி என்ன விலாக் அப்படின்னா, இட்லி பொடி திடீர்னு இட்லிக்கு எதுவுமே இல்லையா தொட்டுக்கா, சரி இட்லி பொடி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்துவேன். எங்கள் உளுந்து எடுத்துக்கணும். அது வந்து எங்கள் வீட்டில் வந்துட்டு கருப்பு உளுந்து தான் இருந்துச்சு, தோல் உளுந்து, தோல் இல்லாத பருப்பு, தோல் இல்லாத குண்டு உளுந்து தான் எடுத்துக்கணும். அதான் இது இருந்தனால இதை எடுத்துக்கிறேன். அதை எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணணும். கோல்டன் ஃப்ரை ஆகிற வரையும் நல்லா ஃப்ரை பண்ணணும். சரி ட்ரை பண்ணுவோமே, யூடியூப்பில் பார்த்து நம்மளும் ட்ரை பண்ணுவோமே, ட்ரை பண்ணேன். அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் தான்.
சிம்பிளாக வீட்டில் இருக்கிற மாதிரியே சொல்லிவிட்டு நான் ரெடி பண்ணினேன். கருப்புளுந்தை வச்சு ட்ரை பண்ணலான்ட்டு சொல்லி தான் ட்ரை பண்ணேன். பட் ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, பொடி மாதிரியே தான் இருந்துச்சு. ஸோ பயப்படாமல் யார் வேணாலும் ரெடி பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். இது ஹெல்தி கூட, because of தோல் இருக்கனால நான் கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட. நல்லா வறுத்துடுங்க. நல்லா வறுத்துட்டு நல்லா ப்ரௌன் கலரில், கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர மாதிரி வறுத்துட்டு அதை எடுத்து ஒரு பேனில் கொட்டி வச்சிடணும். பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டு ஒன்று ஒன்றா நெக்ஸ்ட் வந்து கடலைப்பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கணும். கடலைப்பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கணும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் நல்லா வறுத்துக்கணும். நல்லா வணக்கணும், வணக்கிட்டே இருக்கணும். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் சரி ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம், சரி எப்படி வரும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு ஸ்பூன் தான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் டேஸ்ட் நல்லா வந்துருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கணும். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக எல்லாமே நெக்ஸ்ட் இருக்க எடுத்த பொருளெல்லாம் ஒன்று ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் ஸ்மால் குவான்டிட்டி தான். அது 2 ஸ்பூன்னா இது 1 ஸ்பூன் எடுத்துக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் வறுக்கணும். வறுத்தாச்சு. வறுத்து அதே பேனில் கொட்டி வச்சாச்சு. நெக்ஸ்ட் அடுத்த குவான்டிட்டி, அடுத்து வந்து பொட்டுக்கடலையும் அது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா ஃப்ரை பண்ணணும். அது கூட பூண்டு, அப்புறம் வந்து மிளகா, வரமிளகா வந்து நான் 2 எடுத்துக்கிட்டேன். இது வந்து காரம், ரொம்ப காரம் எங்கள் வீட்டில் இருக்கிறது. ஸோ அதனால் நான் வந்து 2 எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வேணால் 3 எடுத்துக்கலாம் உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரினா. இது ஒன்று போட்டாலே ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ அதனால் நான் 2 எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பூண்டு அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, இது மூணையும் நம்ம எடுத்து நல்லா வச்சுக்கணும். ஆற விட்டுட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சிட்டா டேஸ்டியான இட்லி பொடி வந்து ரெடி ஆகிடுச்சி. ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி பொடி மாதிரியே தான் இருந்துச்சு. கலர் தான் அப்படி இருக்கும், ஆனால் டேஸ்ட் உண்மையாகவே அல்டிமேட்டாக வந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.